அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பில் மொழிகிறேன். உலக புகைப்பட தினம் ஸ்பெஷல். இதற்காக நான் தேர்ந்தெடுத்தது மசூதிகளின் நகரம். மசூதிகள் நகரம் என்பது ஹைதராபாத் தான். ஹைதை நிஜாம்களின் நகரம் கோல்கொண்டா கோட்டை, Birla Mandir, Charminar, Salar Jung museum, Hussain Sagar lake, அதன் நடுவில் புத்தர் சிலை, boating, Hitech City, Banjara Hills, Jubilee Hills, Hyderabadi biryani, Hyderabadi haleem, gongura chutney, ஆவக்காய் ஊறுகாய், ஆந்திரா காரம் அதாவது காரசாரமான சாப்பாடுகள், Karachi bakery, Siddique barbecue, chutneys, Sania Mirza, Mohammad Azharuddin, Saina Nehwal, Gagan Narang, Osmania university, Shilpakala Vedika, Tollywood, NT Ramarao, Rangarao, Nageswara Rao, Kuchipudi, Karnataka இசை, தெலுங்கு கீர்த்தனைகள், ghazal, qawwali, Urdu academy, hijabs, burqa, sherwani, pyjama, முத்துக்கள், லாத் பஜார், மிருக காட்சி சாலை, ஃபாலக்னுமா அரண்மனை என்று எண்ணிலடங்காத விஷயங்கள் நினைவுக்கு வரும். ஷில்பாராமம் கூட. மிக முக்கியமாக இங்கு இஸ்லாமிய வாழ்வியல், ஷில்பாராமம் பெங்களூர் நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை, ஹைதராபாடான்னு, ஹைதராபாத் தான் ஷில்பாராமம். மிக முக்கியமாக இங்கு இஸ்லாமிய வாழ்வியல் மற்றும் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட கோட்டைகள் அதிகம். அதைவிட மசூதிகள் அதிகம். தெருவுக்கு ஒரு மசூதியாவது இருக்கும். அந்த நகரம் முத்துக்களின் நகரம் என்று அழைக்கப்பட்ட இது மசூதிகளின் நகரம் என்று அழைக்கப்படவும் தகும். அவ்வளவு மசூதிகள். இடங்களின் பெயர் கூட பெரும்பாலும் இஸ்லாமிய பெயர்கள் தான். இது மெஹதிப்பட்டினத்தில் உள்ள ஒரு மசூதியை நான் முன்பு எடுத்திருந்தேன். ஹைதராபாத், சிகந்திராபாத், சைபராபாத் என்று எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றன மசூதிகள். மசூதிகள் பச்சை வண்ணமும் வெள்ளை வண்ணமும் கொண்டதாக அமைக்கப்படுகின்றன. நடுவில் தாஜ்மஹாலில் இருப்பது போல ஒரு கோபுரம் டூம் உள்ளது. இங்கே ரயில்வே ஸ்டேஷன் முதல் கொண்டு காச்சிகுடா ரயில்வே ஸ்டேஷன் முதற்கொண்டு மசூதி ஸ்டைலில் தான் அமைக்கப்பட்டுள்ளன டூம்கள். ஒரு மினார் அல்லது இரு மினார்கள் அல்லது நான்கு மினார்கள் இருக்கின்றன. பிறை வடிவம் கொண்ட ஒரு மினார் கட்டாயம் இருக்கும். ஒரு மினாரில் ஒலிபெருக்கி பொருத்தப்பட்டிருக்கும். தமிழகத்தில் சாலையோர பிள்ளையார் கோயில்கள் போல எங்கு பார்த்தாலும் இந்த ஊரில் மசூதிகள் தான். மேலும் மக்கா மதீனா சென்று வந்த முஸ்லிம் பெருமக்கள் தங்கள் இல்லங்களில் பச்சை கொடியை பறக்க விட்டிருக்கும் காட்சியை காணலாம். அதேபோல் இந்துக்களின் வீட்டில் ஆரஞ்சு அல்லது சிவப்பு கொடியை பார்க்கலாம். பெரும்பாலும் இக்கொடிகள் முக்கோண வடிவத்தில் உள்ளன. தெலுங்கானா, சீமாந்திரா பிரச்சனைகள் கொடிகட்டி பறக்கின்றன. இதை பற்றி யாரும் பேச விரும்புவதில்லை. பொது இடங்களிலும் புகை வண்டிகளிலும் கூட கருத்து கேட்டால் பயந்து மௌனித்து புன்னகையை பதிலாய் அளித்து பயணிக்கிறார்கள்.
நிஜாம்களின் கட்டடக்கலை சிறப்பை சொல்லும் அழகு பொலியும் மசூதிகள் அநேகம் உண்டு இங்கே. மிகச்சிறந்த பாரம்பரியமிக்க நகரம் ஒன்றில் பயணப்பொழுதுகளில், அதாவது ஆட்டோ ட்ரெயினில் செல்லும் பொழுது எடுத்த சில பல புகைப்படங்களை என் வலைத்தளத்தில் பகிர்ந்திருந்தேன் உலக புகைப்பட தினத்துக்காக. அதை இப்போது உங்களுடன் கூட சொல்லுவதில் மகிழ்கிறேன். என்னுடைய வலைப்புவை பாருங்கள். தேனு கண்ணன் பிளாக் ஸ்பாட். இதில் பார்த்தால் எல்லா புகைப்படங்களும் உள்ளன. நன்றி.